வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சிறு கதை. நாம் வாழ்வியலில் சில நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக நம்ம பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அது அவங்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக எடுத்து சொல்ல வேண்டும் என்ற நோக்கில் சிறு கதைகள். இப்போ ஒரு கதையை பார்த்துட்டு அதை தொடர்ந்து சில விஷயங்களையும் சொல்கிறேன். ஒரு காட்டில் சில குரங்குகளுக்கு நெருப்பு வச்சு விளையாடணும்னு ஆசை வந்தது. அங்கே வந்திருந்த மனிதர்கள் சிலர் தீ கொளுத்துவதை பார்த்தன. தீயை எப்படி கொளுத்துவது என்று அவற்றிற்கு தெரியவில்லை. அப்போது அங்கே மின்மினி பூச்சிகள் பறந்து சென்றன. அவற்றை பார்த்தபோது குரங்குகளுக்கு நெருப்பு போல் தோன்ற வேகமாக மின்மினி பூச்சிகளை துரத்தி பிடித்து தரையில் போட்டு அதன் மீது காய்ந்த சருகுகளையும் குச்சிகளையும் போட்டன. மனிதர்கள் செய்தது போல் ஊதி ஊதி பார்த்தன. ஆனால் எதுவும் நடக்கவில்லை. இதையெல்லாம் மரத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த பறவை ஒன்று, நீ பற்ற வைக்க இதுவல்ல வழி என்று சொன்னது. ஆனாலும் குரங்குகள் கேட்கவில்லை. மீண்டும் மீண்டும் ஊதி பார்த்தன. பறவையும் விடவில்லை. மின்மினி பூச்சிகள் ஊதினால் நெருப்பு வராது, அது பூச்சி என்று அறிவுரை சொல்லி பார்த்தது. பறவை சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த குரங்குகளுக்கு கோபம். தங்கள் செயலை குறை கூறுகிறதே என்ற ஆத்திரத்தில் பறவையை பிடித்து கொன்று போட்டன. இதுதான் கதை. இதோட கருத்து என்ன பார்த்தோம்னா, யோசிக்க தெரியாதவர்களுக்கு அறிவுரை கூறுவது வீண் என்று சொல்லி இந்த கதையை முடிச்சிருந்தாங்க. இது மூடர், ஒரு முட்டாள் கூட இல்லை, முட்டாளாக இருந்தால் அறிவுரை சொல்லி அப்படியே தேர்த்தலாம். மூடன் தான் பிடிச்சது தான் சரி என்று சொல்லி சில மூடர்கள் இருப்பாங்க. அவங்கள்ட்ட நீங்கள் என்ன தான் போட்டு போராடினாலும் அவ்வளோதும் வேஸ்ட்டு. இன்னும் சொல்லப்போனால் திரும்ப ரிஃப்ளெக்ட் பண்ணி உங்களுக்கு அறிவுரை சொல்ல ஆரம்பிச்சிடுவான், இல்லை உங்களுக்கு ஏதாவது தீங்கு செய்ய ஆரம்பிச்சிடுவான். இதுதான் உலகியலில் நடந்துகிட்டு இருக்கிற விஷயங்கள். அதனால் உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. நீ சொல்கிறத கேட்குற மாதிரி இருந்தாங்கன்னா சொல்லு, புரிய வை. அவங்க சொல்கிறதுல நல்லது இருந்தால் எடுத்துக்கோ, நீ சொல்கிறதுல நல்லது இருந்தால் அவங்க எடுத்துக்கிறாங்களான்னு பாரு, இல்லைன்னா விலகி போ என்று சொல்லிக் கொடுங்க. சரி, சமீபத்தில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டு இங்கே சொல்லலான்னு இருக்கிறேன். ஒரு வெளி மாநிலத்தில் இருக்கிற ஒரு மாற்று மருத்துவ பெண்மணி, 57 வயது என்ன சொன்னாங்க, சில பல ஆண்டுகளாக மாற்று மருத்துவத்தில் இருக்கிறாங்கன்ட்டு. அவங்கள்ட்ட அப்படியே பேச்சு வாக்கில் சில விஷயங்களை பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு 5 நிமிஷம் பேசணுன்னா நான் புரிஞ்சுக்கிட்டேன், இங்கே நம்ம தலையை போட்டு முட்டிக்கிறது வேஸ்ட்டு. அவங்களுக்கு அடிப்படையான சில விஷயங்கள் புரியலங்கிறத விட மூடத்தனமாக இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் முட்டிக்கிட்டோம்னா நம்ம மண்டை தான் உடையுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க பேசின பேச்சு வாக்குலேயே ஒரு 10 நிமிஷம் பேசிவிட்டு thank you very மச்னு முடிச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம சொல்கிறத அது நல்ல விஷயங்கள் அவங்க சொன்னால் நம்ம எடுத்துக்கணும், நம்ம நல்ல விஷயங்கள் சொன்னால் அவங்க புரியறதுக்கு புரிந்து கொள்வதற்கு முயற்சிக்கணும். அப்படி இல்லாமல் மூடத்தனமாக பேசும்போது நாம் விலக வேண்டும். இதுதான் இந்த கதையோட கருத்து. வாழ்க வளமுடன்.